கடும் பாலைவனத்தில் கானல் நீரால் உருவான சிம்மாசனம்.
வணக்கம் நண்பர்களே. விஸ்வாமித்திர முனிவரும் ராமனும் இலக்குவனும் அந்த பயங்கரமான தாடகை வனத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறார்கள். போகும் வழியில அந்த பாலைவனம் எவ்வளோ கொடுமையானதா இருக்குன்னு கம்பர் நமக்கு வர்ணிச்சுக்கிட்டே வர்றார். போன பாட்டுல அங்க இருக்கிற கானல் நீர், அதாவது பேய்த்தேர், அவ்வளவு வெப்பத்துல மேலெழுந்தா வானத்தையே எரிச்சிடும்னு, அதனால வருணனே இறங்கி வந்து அதை அடக்கிட்டான் போலன்னு கம்பர் சொன்னார். அந்த அளவுக்கு அனல் பறக்கும் இடம் அது. இப்போ அதே கானல் நீரை கம்பர் இன்னும் ஒரு அற்புதமான உவமையில எப்படி சொல்றாருன்னு பாருங்க.
ஏய்ந்த அக்கனலிடை எழுந்த கானல் தேர் காய்ந்த அக்கடுவனம் காக்கும் வேனிலின் வேந்தனுக்கு அரசு வீற்றிருக்கச் செய்தது ஓர் பாய்ந்த பொன் காலுடை பளிக்குப் பீடமே.
அந்த பாலைவனத்துல எங்கே பார்த்தாலும் கொளுத்தி போடுற மாதிரி ஒரு உக்கிரம், அனல் பறக்குது. அப்படிப்பட்ட ஒரு நெருப்பு மையமான இடத்துல கண்ணு கெட்டிய தூரம் வர தண்ணீர் மாதிரி ஒரு ஒளி தெரியுது. அதான் கானல் நீர். அதை ஒரு கானல் தேர்னு கம்பர் சொல்றாரு. ஒரு தேர் மாதிரி, ஒரு வண்டி மாதிரி அது ஓடுற மாதிரி இருக்காம். அப்படியெல்லாம் காய்ஞ்சு போன ரொம்பவே கடுமை வாய்ந்த இந்த பாலைவனத்தை யாரு ஆட்சி செய்யறாங்க தெரியுமா? வேனில் காலம்தான், வெயிற் காலம்தான், வெப்பம்தான் அங்க ராஜா. அந்த வேனிலின் வேந்தனுக்கு, அதாவது அந்த சூரியனுக்கு அல்லது அந்த வெயிலின் அதிபதிக்கு, அந்த ராஜா, அந்த வேந்தன் கம்பீரமா அரச பீடத்துல, அதாவது சிம்மாசனத்துல அமர்றதுக்குனே செஞ்சது போல ஒரு காட்சி தெரியுதாம். அது எப்படி இருக்கு தெரியுமா? தங்கத்தை உருக்கி அப்படியே பாய்ச்சினது போல பொன் கால்களை கொண்ட பளபளன்னு மின்னக்கூடிய குளிர்ச்சியான பளிங்கு கல்லால செஞ்ச ஒரு சிம்மாசனம் மாதிரி இருக்காம். பாத்தீங்களா, வெறும் கானல் நீரை பார்த்து கம்பர் எப்படியெல்லாம் கற்பனை பண்றாருன்னு. அந்த கொடிய வெயிலுக்கு ஒரு சிம்மாசனமே அமைச்சிட்டாரே. அந்த வெயில் எவ்வளவு கோலோச்சி இருக்கு, அதோட உக்கிரம் எப்படி இருந்திருக்கும்னு இந்த ஒரு பாட்டுல நம்ம மனசுல பதிய வச்சிடுறாரு. இந்த பாலைவனத்தோட கடுமைய இன்னும் பல விதத்துல கம்பர் எப்படி சொல்றாருன்னு அடுத்த பாட்டுல பார்ப்போம். நன்றி.